என்ன அர்ச்சனா, ஏன் அமைதியா இருக்க?
பாத்தீங்களாண்ணா, நீங்க பாசிட்டிவா நம்பிக்கையோட போட்டியில கலந்துக்கிறேன்னு சொன்னதும் எல்லாமே சாதகமா நடக்குது. ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
பார்வதி, இந்த ரவுண்ட்ல என்ன ஆக போகுதுன்னு இப்பவே என்னால சொல்ல முடியும். சரவணன் சும்மா தூள் கிளப்ப போறான்.
ஆமா, இவரு வந்துட்டாரு, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தூள் கிளப்ப போறாருன்ட்டு. நான் இருக்கிற வரைக்கும் அது மட்டும் நடக்கவே நடக்காது. கனவுல கூட நினைச்சு பாத்துறாதீங்க.
ஏங்க, ஹானா எங்கேயோ சிக்கன் சூப்பரா ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அங்கேயே நாமளும் வாங்கலாமா?
ஆ ஆமாங்க, அந்த கல் தோசை ரமேஷ் கூட அந்த கடையில் நல்லா இருக்குன்னு சொன்னாரு. அவங்க எப்போ போறாங்கன்னு கேட்போம், அவங்க கூட போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
சரிங்க.
சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டா மட்டும் ஜெயிச்சிட முடியாதுண்ணே. வருஷ கணக்கா பண்ற ஜிலேபியை எப்படி சொதப்புச்சுன்னு பார்த்தல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க கொஞ்சம்.
அப்பாடா, நீ ஏன் இன்னும்டா ஆதி, என்ன டைமிங்ல கேள்வி கேக்குற?
டேய் ஆதி, உன்னைய சும்மா இருன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ அமைதியா இரு.
விட்ரா செந்திலு, அவன் சின்ன பையன், அவன்கிட்ட போய் கோவப்பட்டுக்கிட்டு. டே ஆதி, குழந்தை கீழே விழும்போது பார்த்துருக்கியா? அது கீழே விழும்போது அழும். யாரை பற்றியும் கவலைப்படாமல் எந்திரிச்சு போய்கிட்டே இருக்கும். சுற்றி நின்று யார் சிரிச்சாலும் அழுதாலும் அதை பற்றி அந்த குழந்தை கவலையே படாது. நம்ம தோக்கும் போது அப்படிதான் இருக்கணும். கீழே விழறது ஒன்றும் தப்போ அவமானமோ இல்லை, அது ஒரு அனுபவம். அதை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு நான் இதை ஏன் சொல்றேன்னா, நாளைக்கு உனக்கு ஒரு தோல்வி வரும்போது உன்னை சுற்றி நின்று 10 பேர் சிரிப்பாங்க. அன்னைக்கு நீ என்ன மாதிரி இருந்துடக்கூடாது. இப்போ நான் எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்.
ஐயோ
டேய் சரவணா, சூப்பர்டா.
சரவணா, சரவணா, உனக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமாடா?
மா.
ஏங்க என் புள்ளைய பாத்தீங்களா எப்படி பேசுனான்னு?
சரவணா, இந்த தெளிவு இருந்தா போதும்டா, வாழ்க்கை உன்னை ரொம்ப பெரிய இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டிடும்.
அண்ணா கைய கொடுண்ணா, சூப்பரா பேசிட்டனா.
தேங்க்ஸ்மா.
இது எல்லாமே உன்னாலதாம்மா சந்தியா.
மாமா,
நீ கூட இருந்தேன்னா சரவண இந்த உலகத்துல எதை வேணாலும் ஜெயிப்பாமா.
அப்படி இல்ல மாமா, அவருக்கு இனிமே யாரோட துணையுமே தேவையில்லை, அவரே ஜெயிப்பாரு.
நான் ஒண்ணுமே பண்ணல மாமா. அவர் யாருங்கிறத அவர் புரிஞ்சுக்க இப்பதான் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை அவர் சரியா பயன்படுத்திக்கிட்டாரு.
மா, அடுத்த ரவுண்ட் அண்ணன் ஜெயிச்சுட்டானே வச்சுக்கலாம். அப்படி ஒரு சூப்பரான விஷயம் நடந்திருக்கு.
என்னடா செந்திலு சூப்பர் விஷயம்?
அடுத்த ரவுண்ட்ல என்ன சமைக்க சொல்லிருக்காங்க தெரியுமா? அதை கேட்டீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க மிரண்டுருவீங்க.
ஆமாமா, இங்க வந்து அந்த அறிவிப்ப கேட்டதுமே நாங்க எல்லாருமே செம ஹாப்பி ஆயிட்டோமா.
அப்படி என்னமா சமைக்க சொன்னாங்க?
சிக்கன் மாமா.
சிக்கனா? கடவுளே!
நாளைக்கு போட்டியில அசைவம் சமைக்க சொல்லிருக்காங்க.
ஆமாப்பா, நான் இந்த சிக்கனோட செங்கோட்டை இருக்குல்ல, அதை செய்யலான்னு இருக்கேன். அது இங்க யாரும் சாப்பிட்டுருக்க மாட்டாங்கல்ல.
என்னத்த நாங்க இவ்ளோ சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்களும் மாமாவும் அமைதியா இருக்கீங்க, ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஊர்ல இருந்து எனக்கு இப்பதாம்மா போன் வந்துச்சு. அதை சொல்றதுக்கு தான் நாங்க உங்களை தேடி வந்தோம்.
என்னப்பா ஆச்சு?
சரவணா, நம்ம ஊர் திருவிழால காப்பு கட்டிட்டாங்களாம்.
ஐயோ, அப்ப அசைவம்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாதே.
மா, அதுக்காக போட்டி எப்படிமா பாதியில விட்டுட்டு வர முடியும்?
அண்ணன் எப்படியும் இந்த ரவுண்ட்ல ஜெயிச்சிரும்மா. அதுக்கப்புறம் ஃபைனல்ஸ் தான். அண்ணன் இந்த மொத்த போட்டியிலும் ஜெயிச்சு கப்பு வாங்க கூட வாய்ப்பு இருக்குமா?
ஏய், அது எனக்கு தெரியாதா பார்வதி? இது சாமி விஷயம், இத சும்மா விளையாட்டா எடுத்துக்க முடியாது.
அத்தை, சாப்பிடதானே அத்தை கூடாது, இவர் சமைக்க தானே போறாரு, அதையுமா பண்ணக்கூடாது?
என்ன சந்தியா நீ டேஸ்ட் பார்க்காம எப்படி சமைக்கிறது? அப்புறம் நல்லா இல்லாம போயிடுச்சுன்னா அந்த நடுவர் நீங்களே சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னாருன்னா ஐயோ தெய்வ குத்தம் ஆயிடும். ஐயோ மாரியாத்தா.
அத்தை, இவர் எத்தனை வருஷமா சிக்கன் செய்யறாரு, டேஸ்ட் பார்க்காமலே இவரால அதை சமைக்க முடியும் அத்தை. ஏங்க உங்களால முடியும்ல?
ம் ம்
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் சரிப்பட்டு வராது. நம்மள மீறி ஏதாச்சும் நடந்துச்சுன்னா ஐயோ தெய்வ குத்தம் ஆயிடுமே. அதுவும் இல்லாம நம்ம ஊர் சாமி ரொம்ப துடியான சாமி தெரியுமா? போன தடவை இப்படிதான் அந்த அருணாச்சலம் பையன் காப்பு கட்டியிருந்தான். அசைவத்தை சாப்பிட்டுட்டு பக்கவாதத்துல விழுந்துட்டான். இன்னும் எந்திரிக்கல தெரியுமா?
இதுக்கு ஏதாச்சும் ஒரு கதை வச்சிருப்பாங்கம்மா. நம்ம சொல்றதை யாருமா கேட்க போறாங்க?
டே ஆதி, உனக்கு புரியலல, சும்மா இரு.
அத்தை, நாம வேணா போட்டி நடத்துறவங்க கிட்ட பேசி பார்க்கலாம். அவங்க ஏதாச்சும் ஐடியா வச்சிருப்பாங்க, இல்ல ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி கிடைச்சா நல்லது தானே?
இல்ல இல்ல, இதெல்லாம் சரிப்பட்டே வராது. எந்த காரணத்தை கொண்டும் சரவண அசைவம் சமைக்கவே கூடாது. அத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
சரிங்க அத்தை, நாங்க போய் கேட்டு பாக்குறோம்.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வந்துடுறோம்.
வாங்க.
போயிட்டு வாங்க.
நான் தான் சொல்றேனே, நீங்க ஜெயிக்கிறதுல அந்த கடவுளுக்கே விருப்பம் இல்லைன்னு. இல்லைன்னா என்ன இங்க அனுப்பி வச்சிருப்பாரா? போங்க போங்க, எப்படியோ நீங்க நினைக்கிறது நடக்க போறது இல்ல.
ச்சே, சிக்கன் சமைக்கணும்னு சொல்லிட்டாங்களே.
ஏங்க, நீங்க தான் நல்லா சிக்கன் சமைப்பீங்கல்ல? உங்களோட குக்கிங் சேனலே நான் பாத்திருக்கேன்.
சமைப்பேன் தான், ஆனா எங்க அம்மா பக்கத்துல இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்க தனியா சமைக்கணுமே, அதான் ஒரு மாதிரி பயமா இருக்கு.
விடுங்க, சமாளிச்சுக்கலாம். இவ்ளோ தூரம் வந்துட்டோம், இனிமே பாத்திர மாட்டோமா?
ஆனா நாமளா போய் சிக்கன் வாங்கிட்டு வரணும்னு சொல்றாங்களே, அதுதான் கொஞ்சம் கஷ்டம். வழக்கமா என் ஹோட்டல்ல யாராவது வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் எனக்கு பார்த்து வாங்க தெரியாதுங்க.
அதெல்லாம் ஒரு விஷயமாங்க, எல்லா சிக்கனுமே ஒண்ணுதான். கடைக்காரங்க கிட்டே நல்லதா போடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க.
நம்ம தள்ளுவண்டி கடையில தவா சிக்கன்னு ஒரு ஐட்டம் ஃபேமஸ். நான் அதையே பண்ணிடலான்னு இருக்கேன்.
எங்க பாட்டி சிக்கன் உப்பு கறின்னு ஒண்ணு செய்வாங்க. வெறும் சின்ன வெங்காயம், வரமிளகா, உப்பு மட்டும் தான் போடுவாங்க. ஆனா டேஸ்ட் அப்படி இருக்கும்.
ஆஹா, போட்டி ஹெவியா இருக்கும் போல இருக்கே. ஐயோ, சரவணன் வேற என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே.
ஆமா ஆமா, ஆளு நல்லா சைலண்டா இருந்துகிட்டு கடைசியில ஏதாச்சும் செஞ்சு கலக்கிடுவாரு. சரவணன் கிட்ட கொஞ்சம் உஷாராவே இருக்கணும்.
எப்ப சார் இந்த காம்படிஷன் முடியும்? என் பொண்டாட்டி ஃபோன் மேல ஃபோன் போட்டு டார்ச்சர் பண்றா.
நாம ஒரு 4-5 நாள் நிம்மதியா இருந்தா இந்த பொண்டாட்டிங்களுக்கு ஒரே வயிறு எரியுது சார். நாம எப்பவுமே டென்ஷன்லயே இருக்கணும், அப்பதான் உங்களுக்கு ஒரு நிம்மதி.
ஐயோ முடியல sir.
Excuse me sir.
Yeah Sandhya சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்ல, நெக்ஸ்ட் ரவுண்ட் போட்டியை பத்தி கொஞ்சம் பேசிட்டு போலான்னு வந்தோம்.
ஆமா சந்தியா, ஆரம்பத்துல தான் சரவணன் கொஞ்சம் தடுமாறினாரு, இப்பதான் கலக்குறாரு. நல்லா பண்றீங்க சரவணன்.
Thank you sir.
அதான் சார், நெக்ஸ்ட் ரவுண்ட்ல சிக்கன் சமைக்கணும்னு சொல்லிருக்கீங்களா? ஆனா
என்னம்மா ஆனா இவருக்கு சிக்கன் சமைக்க தெரியாதா என்ன?
இல்ல சார், அதெல்லாம் நான் நல்லா சமைப்பேன். ஆனா ஊர்ல வேற ஒரு பிரச்சனை.
அது என்னன்னு தான் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார்.
ஒன்றும் இல்லை சார், ஊர்ல அம்மன் கோயிலுக்கு காப்பு கட்டியிருக்காங்களாம். இங்கே வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க.
சரிங்க, அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
சார், அது எங்க குடும்பத்துக்கு குலசாமி. காப்பு கட்டினதுக்கு பிறகு யாருமே வீட்டில் நான்வெஜ் சமைக்க கூடாதுங்கிறது ஒரு ஐதீகம்.
ம் சரிம்மா, அதுக்கு எங்களை என்ன பண்ண சொல்றீங்க?
இல்லை சார், கோவில் விசேஷம் முடிகிற வரைக்கும் இந்த போட்டியை தள்ளி வைக்கவோ இல்லை சமைக்க வேண்டிய டிஷ்ஷை மாத்தி தரவோ ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்கலான்னு வந்தோம்.
என்னங்க விளையாடுறீங்களா? இது எவ்வளவு பெரிய காம்படிஷன், இதுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், எத்தனை லட்சம் பேர் இதை பாத்துக்கிட்டு இருக்காங்க, இது ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா போட்டியை தள்ளி வைக்க சொல்றீங்க.
இல்லை சார், ஒரு ரெக்வஸ்டா தான் சார் கேட்குறோம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லம்மா. சொன்ன நாள்ல சொன்ன டிஷ்ஷை சமைச்சே ஆகணும், அதுதான் போட்டி. இதுக்காக ரூல்ஸை மாத்துறது, இவருக்காக வேற ஒண்ணு சேஞ்ச் பண்றது, இதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க தான் ரூல்ஸ் புக்கை கரைச்சு குடிச்சவங்களாச்சே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
இந்த போட்டியோட மதிப்பு என்னன்னு இன்னும் உங்களுக்கு சுத்தமாக தெரியல சார். அதனால தான் இவ்வளோ ஈஸியாக வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க.
அது
சார், எனக்கு எப்படியாவது கடைசி வரைக்கும் இதில் கலந்துக்கணும் தான் சார் ஆசை. ஆனால் கோயில் விஷயம் திடீர்னு வந்துருச்சு.
அப்போ எது முக்கியம்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கோவில் தான் முக்கியம்னா போட்டியிலிருந்து விலகிட்டு நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம்.
சார்,
யாரும் கேட்க போகிறதில்ல. நாங்களும் எப்பட்றா யாரையாவது எலிமினேட் பண்ணலான்னு தடுமாறிக்கிட்டு இருக்கோம்.
போட்டியில கலந்துக்கிறவங்களோட கலாச்சாரம், பழக்க வழக்கம் இதெல்லாம் கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ண மாட்டீங்களா சார்?
அப்படிலாம் பார்த்தா ஒரு போட்டியை நடத்த முடியுமாங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கு, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? இங்க ஒரே ஒரு ரூல்ஸ் தான், அது எல்லாருக்கும் ஒண்ணுதான். என்ன பண்றதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சார் வாங்க சார்.
Okay sir, நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
Please sir.
சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
என்ன சல்மா, ரொம்ப டென்ஷனா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா, டென்ஷன் தான். போட்டிக்கு வந்ததுல பாதி பேர் எலிமினேட் ஆயிட்டாங்க. மிச்சம் இருக்கிறது என்னையும் சேர்த்து 6 பேர் தான். ஆனா மத்த 5 பேருமே டஃப் கண்டெஸ்டன்ஸ் தான். சோ நான் வித்தியாசமா ஏதாச்சும் செஞ்சாகணும். அதத்தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்படியே பார்த்தாலும் உன் டென்ஷன் லெவலு 4 தான். ஏன்னா சரவணன் மாமாவை நினைச்சு நீ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்ல.
இல்லங்க, அவர் இப்படி குறைச்சி எடை போட்டு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அந்த பாவக்கா டாஸ்க்ல அவரோட டேலண்ட் என்னன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். சொல்ல போனா அவர் தான் ரொம்ப பெரிய டஃப் கண்டெஸ்டன்டா இருப்பாரு.
அதுக்கு முதல்ல இங்க இருக்கணும்ல.
என்ன சொல்றீங்க? புரியல.
சரவணன அத்தை இந்த போட்டியில சமைக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சரவணன் இந்த போட்டியில கலந்துக்க மாட்டாரு.
ஏன், என்னாச்சு? எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு, அவங்களுக்கு சாதகமா தானே இருக்கு.
அதான் இல்ல, போட்டி இப்போ ட்விஸ்ட் ஆயிடுச்சு. நிஜமாதான் சல்மா, போட்டியில இந்த ரவுண்டுல சிக்கன் சமைக்க கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அங்கதான் ட்விஸ்டே. நானே எதிர்பார்க்கல.
ஏன் சரவணனுக்கு சிக்கன் சமைக்க தெரியாதா?
ஓ, என்ன இப்படி கேட்டுட்ட? சூப்பரா செய்வாரு அவரு. சிக்கன் சமைச்சா நாள் பூரா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அப்படி இருக்கும்.
அப்புறம் என்ன, எதுக்கு போட்டியில கலந்துக்காம கிளம்புறீங்க?
அதுவா, இப்போ சிக்கன் சமைக்க முடியாத, சிக்கன் சமைக்க கூடாத ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு.
நம்ம ஊரு திருவிழாவுக்காக காப்பு கட்டிட்டாங்களாம்.
அப்போ அசைவெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாதே.
அந்த அருணாச்சல பையன் அப்படிதான் அசைவம் சாப்பிட்டுட்டு பக்கவாதத்துல விழுந்தான், இன்னும் எந்திரிக்கல.
ஓ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா?
ஆமா சல்மா, எனக்கு தெரிஞ்சு நாங்க இன்னைக்கே ஊருக்கு கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன்.
ஆனா அந்த சந்தியா லேசுப்பட்டவ இல்ல. அவ இங்க இருந்து அவ்வளவு சீக்கிரமா கிளம்புவான்னு நினைக்கிறீங்களா? அவளை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. அந்த சந்தியா ஏதாச்சும் செஞ்சு குட்டையை குழப்பி விட்டுருவா.
ஆஹா, இந்த தடவை அதுக்கு வாய்ப்பே இல்ல சல்மா. ஏன்னா அத்தை சாமி விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவ எதுவும் பண்ண வாய்ப்பே இல்ல.
எனக்கு சரவணன் மேல எந்த கோவமும் இல்லைங்க. அவரோட ஸ்கில் என்னன்னு தெரிஞ்சதும் அவர் மேல மதிப்பு இன்னும் கூட தான் செஞ்சிருக்கு. ஆனா அந்த சந்தியாவை என்னால மன்னிக்கவே முடியாது. அவ தலை குனிஞ்சு நிக்கிறதான் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
நீ வேற, எனக்கெல்லாம் அந்த ஆசை அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்க நடக்கதான் மாட்டேங்குது. ஒரே ஒரு தடவை அவமானப்படுத்தினதுக்கே உனக்கு இவ்ளோ கோவம் வருதே. அப்ப கூடவே இருக்கிற என் நிலைமைய நினைச்சு பாரு.
புரியுதுங்க. உங்க ஆசை சீக்கிரமாவே நிறைவேற என்னோட வாழ்த்துக்கள். போட்டி நடத்துறவங்க கிட்ட சொல்லியாச்சா?
அவங்க போய் பேசினாங்க. அங்க என்ன ஆச்சுன்னா,
கோவில் விசேஷம் முடிகிற வரைக்கும் இந்த போட்டியை தள்ளி வைக்கவோ இல்லை சமைக்க வேண்டிய டிஷ்ஷை மாற்றி தரதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்கலான்னு வந்தோம் சார்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைம்மா. சொன்ன நாள்ல சொன்ன டிஷ்ஷை சமைச்சே ஆகணும்.
அப்போ எது முக்கியம்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கோவில் தான் முக்கியம்னா போட்டியிலிருந்து விலகிட்டு நீங்க போய்கிட்டே இருக்கலாம்.
அதனால சரவணன் போட்டியில கலந்துக்க வாய்ப்பே இல்ல. நீ தான் போட்டியில ஜெயிக்க போற சல்மா, வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸுங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
ம்.
அம்மா, எந்த நம்பிக்கையில அண்ணனும் அண்ணியும் அவங்க கிட்ட போய் கேட்க போயிருக்காங்க? நமக்காக எப்படிம்மா போட்டியோட ரூல்ஸ் எல்லாம் மாத்துவாங்க?
அவங்க கேட்டுட்டு வரட்டும்டா. உனக்கு என்ன? கேட்டதுக்கு சரின்னு சொன்னாங்கன்னா கலந்துக்க போறோம்.
ஆனா ஒருவேளை முடியாதுன்னு சொல்லிட்டா சரவண நிலைமை ரொம்ப பரிதாபம் சிவகாமி. நாம எல்லாரும் சேர்ந்து அவனை ஆஹா ஓஹோன்னு ஏத்தி விட்டு கடைசியில இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டோம்.
மாமா, அதுக்கு என்ன மாமா பண்ண முடியும்? கோயில் விஷயம், சாமிக்கு காப்பு கட்டியாச்சுன்னா அப்ப நான்வெஜ் சமைக்க கூடாதுல்ல.
இத முன்னாடியே யோசிச்சிருக்கணும். ச்சே, மறந்துட்டோம்.
சந்தியா அண்ணியும் பாவம் தாமா, அண்ணனை எப்படியாச்சும் ஜெயிக்க வைக்கணும்னு கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணாங்க. இப்படி ஆகும்னு நினைச்சிருக்கவே மாட்டாங்க.
சரி பொறுங்க, இப்ப எதுக்கு நம்ம தேவையில்லாம பேசிக்கிட்டு? அவங்க போய் பேசிட்டு வரட்டும். ஒருவேளை அதிர்ஷ்டம் நம்ம பக்கம் இருந்தா நம்ம கலந்துக்கிற வாய்ப்பு கூட கிடைக்கல இல்லையா?
என்னங்க, சந்தியாவும் சரவணனும் வராங்க பாருங்க.
என்னப்பா சரவணா, என்னாச்சு? என்னப்பா சந்தியா?
அதெல்லாம் மாத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்கப்பா. சொன்ன நாள சொன்ன பொருளை வச்சு சமைச்சுதான் ஆகணுமா. தனி ஒரு ஆளுக்காக விதிமுறையெல்லாம் மாற்ற முடியாது. நீங்க கலந்துக்கிறதும் கிளம்புறதும் உங்க இஷ்டம்னு சொல்லிட்டாங்க.
நான் தான் சொன்னேன்ல, வேற என்ன சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க?
டேய் ஆதி, கொஞ்ச நேரம் சும்மாடுறா, அவனே பாவம்.
நான் பிராக்டிக்கலா உள்ளத சொன்னப்பா. அண்ணன் போட்டியில ஜெயிச்சா எனக்கும் தானே சந்தோஷம்.
அதுக்குதான் இனிமே வாய்ப்பே இல்லையா ஆதி? இப்ப அடுத்து என்ன பண்றதுங்கறத பத்தி பேசுவோம்.
சந்தியா, இப்ப நீ சொல்லுமா என்ன பண்ணலான்னு.
நான் என்ன மாமா சொல்றது? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முடிவு சொல்ல வேண்டியது நீங்களும் அத்தையும் தான்.
ஏமா, கோயிலுக்கு வேண்டுதல் பண்ணி நிறைவேற்ற முடியலனா அப்புறம் பரிகாரம் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நினைச்சு அண்ணன் இதுல கலந்துக்கிட்டோமா, அதுக்கப்புறம் ஏதாச்சும் பரிகாரம் இருந்தா அதை செஞ்சுக்கலாம்.
எப்படி ஐடியா கொடுக்குது பாரு.
பார்வதி சொல்றது கூட நல்ல யோசனையா தான் இருக்கும் போல இருக்கே. சரவணை கலந்துகிட்ட மாதிரியும் ஆச்சு, நம்ம கோயிலுக்கு பரிகாரம் செஞ்ச மாதிரியும் ஆச்சு. நான் வேணா எங்க அம்மாக்கு போன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லட்டுமா?
ஏங்க, பார்வதி தான் ஏதோ ஒரு நினைப்புல சொல்லிட்டு இருக்கான்னா நீங்க பெரிய மனுஷன் தானே, கொஞ்சம் கூட நீங்க யோசிக்க மாட்டீங்களா? சாமி விஷயத்துல நம்மள அறியாம மீறிட்டாதான் இந்த பரிகாரம் எல்லாம். வேணும்னே தெரிஞ்சுக்கிட்டே மீறி அதுக்கு பரிகாரம் பண்றேன்னு சொல்றது இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. எல்லாரும் என்ன சாமி ஏமாத்த பாக்குறீங்களா?
அப்படி கேளுங்க அத்தை. ஒரு தப்ப மறைக்க இன்னொரு தப்ப செய்யற மாதிரி ஆகுதுல.
அர்ச்சனா, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு, அம்மா ஒரு முடிவு எடுத்துட்டு சொல்லட்டும்.
அதுதான்டா முடிவு. அப்புறம் என்ன?
ஒரு தப்ப மறைக்க இன்னொரு தப்ப செய்யற மாதிரி ஆகுதுல.
நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு, அம்மா ஒரு முடிவு எடுத்துட்டு சொல்லட்டும்.
அதுதான்டா முடிவு. அப்புறம் என்ன? சாமி விஷயத்துல நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் நடந்துக்க முடியாது. வேற வழி எதுவும் இல்ல. சரவணா, உன் மனசுக்கு இது கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும்
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் எல்லாருமே நான் கலந்துக்கணும் தான் நினைக்கிறீங்க. இதில் கோயில் காப்பு நடுவில் வருதுன்னா சாமி நம்மக்கிட்ட ஏதோ சொல்ல வருதுன்னு தான் நினைக்கிறேன். பரவாயில்ல விடுங்கம்மா.
அப்படின்னா நம்ம ஊருக்கு கிளம்புறோமா சிவகாமி?
ஆமாங்க, போட்டியில கலந்துக்காதப்ப எதுக்கு இங்க இருக்கணும்?
அத்தை, ஆனா அவங்க போட்டிருக்க ரிட்டர்ன் டிக்கெட்டு போட்டிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான். இப்ப நம்ம ஊருக்கு போகணும்னா நம்ம கை காசை போட்டு தான் ஊருக்கு போகணும்.
ஐயோ, அப்படியா?
ஐயோ,
சந்தியா, அந்த தேதியை நம்ம மாத்தி வாங்க முடியாதா?
மா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லம்மா.
அத்தை, நான் வேணா ஒண்ணு சொல்லவா? வந்தது வந்துட்டோம், அதுவும் இவ்ளோ தூரம் குடும்பத்தோட வந்திருக்கோம். இப்படி பெரிய ஹோட்டலு, நல்ல சாப்பாடு, எல்லா வசதியும் இருக்கு. முக்கியமா எல்லாமே செலவே இல்லாம ஓசில கிடைக்குது. நம்ம காசு கொடுத்து நம்ம எந்த காலத்துல அத்தை இதெல்லாம் அனுபவிக்க போறோம்? கடைசி வரைக்கும் இருந்துட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா யாரு ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு ஜாலியா கிளம்பலாம்.
உனக்கு இந்த ஓசி சோறும் ஓசி ரூமும் மட்டும்தான் முக்கியமா அர்ச்சனா?
இல்லத்த, என் ஆசையை தான் நான் சொன்னேன்.
என் ஆசையும் அதேதாம்மா. இது வரைக்கும் சரவணானா ஜெயிக்குமா ஜெயிக்காதான்ற டென்ஷன்லயே இருந்தோம். இப்ப கலந்துக்க போறது இல்லைன்னு கன்ஃபார்மே ஆயிடுச்சு. ரிலாக்ஸ்டா கடைசி வரைக்கும் எல்லாம் இருந்து பார்த்துட்டு போலாம். ஆ?
என்ன மத்தவங்க எல்லாம் அமைதியா இருக்கீங்க?
எனக்கு என்னமோ கிளம்புறதே நல்லதுன்னு தோணுதுமா. அண்ணன் கலந்துக்கலன்னா அப்புறம் எப்படிமா இங்க இருக்கிறது? ஒரு மாதிரி இருக்கும்ல.
ஒரு மாதிரி யாருக்கு இருக்கோ அவங்க ரூம்ல இருந்துக்கோங்க. மத்தவங்க வெளியே வரட்டும், பீச்சுக்கு போட்டோம்.
அர்ச்சனா சுமாரு, இங்க இருக்கிறதெல்லாம் சரிப்பட்டே வராது. சரவணா இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கான். மத்தவங்க சமைக்கிறதையெல்லாம் வேடிக்கை பாக்குறதுக்காக வரல. இத்தனை நாளா போட்டியில கலந்துகிட்டு சமைச்சிட்டு இருந்தவன் திடீர்னு வேடிக்கை பாக்குற இடத்துல உட்காந்தா அவன் மனசு உடைஞ்சு போயிடாதா? அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். எல்லாரும் இங்க இருந்து கிளம்புறது மட்டும்தான் ஒரே வழி.
இல்லைம்மா பரவாயில்ல, எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா இருந்துட்டு போவோம்.
வேண்டாப்பா, அது சரிப்பட்டு வராது. நாம எல்லாருமே கிளம்பிடலாம்.
ஆனா டிக்கெட் இல்லையே அத்தை.
அத்தை, அதுக்கு என்ன, புதுசா போட்டுக்கலாம். காசு செலவானா ஒன்னும் பிரச்சனை இல்ல, பாத்துக்கலாம். ஆ செந்திலு, தென்காசிக்கு எல்லாருக்கும் டிக்கெட் இருக்கான்னு போய் பாரு.
அம்மா.
போ.
சரிம்மா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ போ.
வரேம்மா.